இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இந்த பதிவில் மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு நல தலைப்பில் பயனுள்ள தகவலை காணலாம். இந்த காணொலியை கடைசி வரை முழுவதும் பார்த்து பயன்பெறுங்க. திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு எந்த வயதில் உங்களுக்கு முன்னேற்றம் வரும், உங்களுடைய வாழ்க்கை ரகசியங்களை இந்த பதிவில் காணலாம். பிரம்மன் எழுதிய தலைவிதி உங்களுக்கு சுக்கிர பகவானுடைய கர்ம சாபம் என்ன செய்யும் அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் பலன்கள் காண்போம். திருவாதிரை நட்சத்திரம் காலபுருஷனுக்கு மூன்றாவது வீட்டில் ராகு பகவானுடைய முதல் நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் முழு 4 பாதங்களும் அமர்ந்திருக்கிறது. திரு அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடிய நட்சத்திரங்கள் இரண்டு, ஒன்று திருவாதிரை, மற்றொன்று திருவோணம். சிவபெருமான் அவதரித்த நட்சத்திரம் திருவாதிரை, விஷ்ணு அவதாரம் எடுத்த நட்சத்திரம் திருவோணம். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 அடி உயரம், நல்லா உயரமாக வளரக்கூடியவர்கள், நல்லா வாட்ட சாட்டமான உடல்வாகு கொண்டவர்கள். இந்த நட்சத்திரம் மதிப்பு மிகுந்த நட்சத்திரம். பஞ்சாங்கம் என்ன சொல்கிறது என்றால் ஜனவசியன், தனக்கு சுயநலவாதி அப்படின்னு பஞ்சாங்கம் சொல்கிறது. கலை, இசை, நடிப்பு விரும்பிகளாக திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். பாட்டு கேட்பது, இசையில் ஆர்வம், படங்களில் நடிக்க விரும்புவது இதெல்லாம் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. தியாகிகளாக மற்றவர்களுக்கு உதவக்கூடியவர்களாக திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் இருப்பார்கள். திருவாதிரை நட்சத்திரத்தினுடைய கணம் மனுஷ கணம். என்னுடைய விலங்கு ஆண் நாய். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை உங்களுடைய வாழ்நாளில் ஒரு தடவைனாச்சும் நாய் உங்களை கடிச்சிடும். உங்கள் நட்சத்திர விலங்கினமே உங்களை கடித்து விடும். நாய் வீட்டில் செல்ல பிரியாணி சாப்பாடு போடக்கூடியவர்களுக்கு உண்மையாக விசுவாசமாக இருக்கும். நன்றியுள்ளது நாய் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் திருவாதிரையில் பிறந்தவர்களும் நன்றி விசுவாசம் உடையவர்கள். முன் கோபம், முரட்டுத்தனம், காரியவாதிகளாகவும் சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு தக்கவாறு பேசக்கூடியவர்களாகவும் திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் இருப்பார்கள். நட்சத்திர அதிபதி ராகு பகவானாக இருக்கும்போது, ராசி அதிபதி புதனாக இருக்கும்போது இரட்டை தன்மை திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு 2 குணம் உண்டு.
நல்ல அறிவாற்றல், எடுத்த காரியங்களை திறன்பட செய்து முடிக்கக்கூடிய அமைப்பு இவரிடம் உண்டு. வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்ட துன்பம் பிரச்சனைகள் வந்தாலும் அதை சமாளித்து எதிர்கொள்ளும் ஆற்றல் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. இவர்களுக்கு அடவாதம் பிடிவாத குணம் சற்று அதிகமாக இருக்கும். சுய கௌரவம் தற்பெருமை உடையவர்களாக இருப்பார்கள். வாக்குவாதம் எதிர்வாதம் செய்வதில் இவர்கள் வல்லவர்கள். தன் காரியங்களை எப்பாடுபட்டாவது சாதித்து கொள்வார்கள். திருவாதிரையில் பிறந்தவர்கள் உயர்கல்வி படிக்கவில்லை என்றாலும் இளம் வயதிலேயே சம்பாதிக்கும் திறமை இவர்களிடம் உண்டு. இவர்களுக்கு உடன் பிறந்தவர்கள் 4 பேர் 5 பேர், மூத்த அண்ணன் அக்கா, தம்பி தங்கை, இப்படிலாம் உடன் பிறந்தவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. இவர்கள் உயர்கல்வி படிக்கவில்லை என்றாலும் இளம் வயதிலேயே சம்பாதிக்கும் ஆற்றல் இவரிடம் உண்டு. திருவாதிரையில் குடும்பத்தில் ஒரு பிள்ளை பிறக்கிறது என்றாலே பெரும்பாலும் பார்த்திங்கன்னா தந்தை வாங்கிய கடனாக இருக்கலாம், அல்லது நீங்கள் தொழிலுக்காக வாங்கக்கூடிய கடனாக இருக்கலாம். 20 வயது முதலே திருவாதிரையில் பிறந்தவர்கள் கடன்காரர்களாக ஆகிவிடுகிறார்கள். கடன் மேல் கடன், வட்டி மேல் வட்டி, தொழிலில் பிஸ்னஸில் லாபம் வருதோ இல்லையோ இவர்களுக்கு இளம் வயதிலேயே கடன் வந்து விடுகிறது. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வண்டி வாகனம் போக்குவரத்தில் அதிக ஈடுபாடு கொண்டவர்கள். மிதுனம் என்றால் உபய ராசி, உபய லக்கணத்தில் பிறந்தவர்கள் வண்டி வாகன போக்குவரத்து இவர்களுக்கு உண்டு. பெரும்பாலும் டிரைவர்களாக டிராவல்ஸ் வண்டி வாகனம்லாம் வச்சுக்கிட்டு இவர்களை இயக்குவார்கள். எதிலும் முதன்மையாக செயல்படக்கூடியவர்களாக திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். இவர்களுடைய மன எண்ண ரகசியங்களை யாரும் புரிந்து கொள்ள முடியாது. இளம் வயதிலேயே திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு கடன் பிரச்சனை வந்துடும். திருவாதிரை நட்சத்திரத்திற்கு சுக்கிரபகவானுடைய கர்ம சாபம் என்ன செய்யும்? சுக்கிரனை போலவே ராகுவும் பிரம்மாண்ட பேரின்பக்காரகன். சுக்கிர பகவான் ஆண்கள் கலத்தரக்காரகன், ஆடம்பரக்காரகன், பணம் பிரம்மாண்டமாக நல்லா வசதி வாய்ப்பாக வாழ வைக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன். காதல், காமம், ஆடம்பரமான வீடு, நல்ல வண்டி வாகனம், நல்ல ஆடை ஆபரணம், தாம்பத்திய சுகத்தை கொடுக்கக்கூடியவர் சுக்கிரன். இந்த சுக்கிரனுடைய கர்ம சாபம் ராகு நட்சத்திரக்காரர்களுக்கு பெறும்போது பெரும்பாலும் இளம் வயதிலேயே இவர்களுக்கு காதல் திருமணம் நடக்கும். பெரும்பாலானவர்களுக்கு காதல் திருமணம் நடக்கும். எதிர்பாலினவர்களை உருகி உருகி காதலிப்பார்கள். தனக்கு பிடித்தால் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வசியம் செய்வன மந்திரங்களை பயன்படுத்தியாவது தன் ஆசைகளை நிறைவேற்றி கொள்வார்கள்.
சின்ன வயசில் 20, 25 இவர்களுக்கு ஒரு பெண்ணை பிடிச்சிருச்சு, ஒரு ஆணை பிடிச்சிருச்சு அப்படின்னா இவர்கள் வந்து செய்வனை வசியம் பண்ணியாச்சும் இவர்கள் வந்து இவர்கள் காதலை நிறைவேற்றி கொள்வார்கள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காதலும் காம உணர்வுகளும் மிகுதியாக இருக்கும். சுக்கிர பகவானுடைய கர்ம சாபம் பெற்றதால் உங்களுக்கு வந்து உங்களுடைய மனம் எவ்வளவுதான் உங்களுக்கு வந்தாலும், கோடி கோடியாக பணம் வந்தாலும், மாடி மீது மாடி கட்டினாலும் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மன திருப்தி கிடைக்காது. இன்னும் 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 வேண்டும் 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 அப்படின்னு தான் உங்களுடைய மனம் வந்து ஆர்ப்பரித்து கொண்டே இருக்கும். ஏன்னா உங்களுடைய நட்சத்திரம் வந்து ராகு பகவானுடைய நட்சத்திரம், சாபம் வந்து சுக்கிர பகவானுடைய சாபம். திருவாதிரையில் பிறந்தவர்களுக்கு மன திருப்தி என்பது உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு மன திருப்தி என்பது கிடைக்காது. இரண்டு திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்பு உண்டு. முதல் தாரம் டைவர்ஸ் ஆகலாம், பிரிந்து போகலாம், காதல் தோல்வி ஆகலாம். இரண்டு தார தோஷம் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு சுக்கிரனுடைய கர்ம சாபம் ஏற்படுத்துகிறது. அதே மாதிரி திருமணம் செய்து கணவன் மனைவி இருவரும் நல்லா அந்நியோன்யமாக பிரியமாக ஒரு இடத்தில் இருக்கும்போது ஒருவருக்கொருவர் மனஸ்தாபம் வந்துடும். வேலை விஷயமாக ஒருவர் பிரிந்திருக்கும்போது ஒரு வாரத்துக்கு ஒருக்கா, ஒரு மாதத்துக்கு ஒருக்கா வீட்டுக்கு வந்துட்டு போகிற மாதிரி இருந்தால் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு சுக்கிர பகவானால் ஏற்படக்கூடிய சாப தோஷம் நிவர்த்தி ஆகும். கணவன் மனைவி இருவரும் நல்லா அந்நியோன்யமாக சந்தோஷமாக பிரியமாக ஒரு வாரம் இருந்தீங்கன்னா மற்ற வாரம் உங்களுக்கு பிரச்சனை வந்துடும். கொஞ்சம் பிரிவு இடைவெளி திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு சுக்கிர பகவானுடைய சாபம் வந்து நீங்கள் வந்து கட்டுப்படுத்தி கொள்ளலாம். ராகு பகவானுடைய நட்சத்திரம் வந்து திருவாதிரை. நாய் வந்து ஒரு வீட்டுக்கு போகிறோம்னா நாய் வந்து முன்னாடி எகிரி குடிச்சு ஒடியாரம், கடிக்கிற மாதிரி பயங்காட்டும். அதே மாதிரி தான் திருவாதிரையில் பிறந்தவர்களும் மற்றவர்களை பயங்காட்டுற மாதிரியே இவர்களுடைய செயல்பாடுகளும் இருக்கும். ராகு கருநாகம், மனித தலையும் பாம்பு உடலும் கொண்டவர் ராகு. முன்னோர்கள் முப்பாட்டனார், அப்பாவளி முன்னோர்களை குறிக்கக்கூடியவர் ராகு. அப்பாவளி சொத்துக்கள் பெரும்பாலும் வந்து பூர்வீக சொத்துக்கள் வழியில் பிரச்சனைகளை அனுபவிக்கக்கூடியவர்கள். பூர்வீக சொத்துக்களை விட்டு வேறு இடத்துல தங்கி வேலையோ தொழிலோ குடித்தனம் செய்யக்கூடிய அமைப்பும் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. அதாவது தந்தை சம்பாதித்த சொத்தோ தாத்தா சம்பாதித்த சொத்தோ அதன் வழியில் அண்ணன் தம்பியுடனோ பங்காளியுடனோ அல்லது பக்கத்து காடு பக்கத்து நிலத்துக்காரர்கள் வழியிலோ இவர்களுக்கு வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு சட்ட சிக்கல் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு பெரும்பாலும் வருகிறது. இது வந்து இயற்கையாகவே திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு ராகுவால் ஏற்படக்கூடிய கர்ம தோஷமாக இருக்கிறது. சுக்கிர பகவானுடைய கர்ம தோஷம் இருக்கும்போது திருவாதிரை நட்சத்திர அன்பர்கள் கிடைத்தது போதும், இன்றைக்கி வந்து 1000 ரூபா சம்பாதிக்கிறோம் அப்படின்னா போதும் அப்படின்னு அடுத்தது அடுத்தது அடுத்ததுன்னு பெரிய அளவு நீங்கள் கடன் வாங்காமல் இருப்பதை கொண்டு சிறப்புடன் வாழ்வது திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு மென்மேலும் கடன் இல்லாமல் மென்மேலும் உங்களுடைய வாழ்க்கை தொந்தரவுப்படாமல் இருக்கும். அதனால் வந்து இருப்பதை கொண்டு சிறப்புடன் வாழுங்க. சுக்கிரனுடைய கர்ம தோஷம் பெரிய அளவு உங்களை பாதிக்காது.
மேலும் தகவலுக்கு எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.